கூச்சமின்றி கூறிய நடிகை அர்ச்சனாவின் புதிய புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. சீரியல் மற்றும் சினிமா என இரண்டிலும் பிஸியாக நடித்து வருபவர் தான் நடிகை archana mariyappan. சமீபத்திய பேட்டி ஒன்றிலும் கலந்து கொண்டார். பல்வேறு சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களிலும் இவர் நடித்திருக்கிறார் என்றாலும் கூட நடிகர் சிம்பு நடிப்பில் வெளியான வாலு திரைப்படத்தில் கவுன்சிலரின் மனைவியாக நடித்திருந்ததுதான் இவருக்கு மிகப்பெரிய அறிமுகத்தை பெற்றுக் கொடுத்தது. வாலு படத்தில் நடிகர் சந்தானம் உன்னால் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா என கேட்பார். அப்போது முடியும், உள்ளே வாங்க என்று உதட்டை சுளித்தபடி உள்ளே அழைப்பார் நடிகை அர்ச்சனா அவர்கள். இந்த காட்சியில் முடியும், உள்ளே வாங்க என்று அழைக்கும் அர்ச்சனாவின் முகபாவனையை பார்த்த ரசிகர்கள் இந்த அழகில் சொக்கி போய் தான் விட்டார்கள். இந்த திரைப்படம் இவருக்கு ஒரு மிகப்பெரிய அறிமுகத்தை பெற்றுக் கொடுத்தது. பல்வேறு திரைப்படங்கள் மற்றும் சீரியல்களிலும் நடித்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் உங்களுடைய முதல் முத்த அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த நடிகை அர்ச்சனா, கண்டிப்பாக பகிர்ந்து கொள்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு முதல் முத்த அனுபவம் கிடைத்து விட்டது. என்னுடைய நண்பர் பள்ளியில் படிக்கும்போதே எனக்கு முத்தம் கொடுத்து விட்டார். அதற்கு பதிலளித்த வகுப்பறையில் இல்லை, விளையாட்டு மைதானத்தில் தான் முத்தம் கொடுத்தார். நீங்கள் நினைப்பது போல அவர் வேறெங்கும் முத்தம் கொடுக்கவில்லை, கன்னத்தில் மட்டும்தான் கொடுத்தார் என்று கூச்சமின்றி வெளிப்படையாகவே சொல்லி சிரித்திருக்கிறார் இந்த archana mariyappan. இவருடைய இந்த பேட்டி தற்போது இணையவாசிகளால் வைரலாகியும் வருகிறது. இவரை பார்த்த ஒரு சில ரசிகர்கள் உண்மையிலேயே தமிழ் சினிமா ஒரு நாட்டுக்கட்டுனா அது இந்த சீரியல் நடிகை அர்ச்சனா மாரியப்பனை சொல்லலான்னு ஒரு பக்கம் கமெண்ட்டும் பண்ணிட்டு வராங்க. அந்தளவுக்கு சோஷியல் மீடியாவில் மிகவும் ஹாட்டான போஸ்ட்டை பதிவு பண்ணிட்டு வராங்க அர்ச்சனா. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.